704 சதுர சென்டிமீட்டர் மொத்த பரப்பு கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் 7 சென்டிமீட்டர் எனில் அதன் சாய் உயரம் காண்க.
என்ன வடிவம் கொடுத்துருக்காங்கப்பா? 704 அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிட்டாங்க. 704 சதுர சென்டிமீட்டர் மொத்த பரப்பு கொண்ட கூம்பின் ஆரம் கொடுத்தாச்சு, அதன் சாய் உயரம் கேட்குறாங்க.
4 சதுர சென்டிமீட்டர் மொத்த பரப்பு கொண்ட கூம்பின் ஆரம்
அப்போ மொத்த பரப்பு தெரியணும்.
மொத்த பரப்பு
எதனுடைய மொத்த பரப்பு? மிஸ் எனக்கு படம் வரைஞ்சாதான் மொத்த பரப்புக்கான ஃபார்முலா வரும்னா வரைஞ்சிக்கோங்க. மொத்த பரப்புனா கண்டிப்பா யார் கூட கூட்டணும்? வலைப்பரப்பு கூட கூட்டணும்.
கூட கூட்டணும்.
வட்டத்தினுடைய ஒரு பகுதி சுற்றளவு மட்டும் எவ்வளோ? இது அப்ப வலைப்பரப்பு எவ்வளோ? Pi r. இது வலைப்பரப்பு. மொத்த பரப்புனா இவங்க யாரு? வட்டம் தானே. பையா ஸ்கொயரை கூட்டிக்கணும். இதுதான் கூம்பின் மொத்த பரப்பு.
கூம்பின் மொத்த பரப்பு.
கூம்பின் அவங்க கொடுத்துட்டாங்க 704 சதுர சென்டிமீட்டர் கொண்ட 704 சதுர சென்டிமீட்டர் மொத்த பரப்பு கொண்ட கூம்பின் ஆரம்.
கூம்பின்
அப்ப ஆரம் 7 சென்டிமீட்டர், சாய் உயரம் எவ்வளோன்னு கேட்குறாங்க.
சென்டிமீட்டர் இன்
இங்க அவங்க கொடுத்தது மொத்த பரப்பு. அப்ப மொத்த பரப்பு ஃபார்முலா வலைப்பரப்போட வட்டத்தின் பரப்பளவை கூட்டணும்.
வட்டத்தின் பரப்பளவு கூட்டணும்.
வலைப்பரப்புனா அது வட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் சுற்றளவு. வட்டத்தின் சுற்றளவு 2 pi r.
R
இது மட்டும் தான் இருக்குது, ஒரே ஒரு பக்க பரப்பு மட்டும் தான், இந்த பக்கம் மட்டும் தான் எடுக்கணும். அப்ப இது பாதி 2 பை ஆர்ல பாதி பை ஆர், ஒரு பை ஆர்.
பாதி பை ஆர்
சாய் உயரம் எல். அப்ப வலைப்பரப்புன்னா அடுத்தடுத்த பக்கங்களை பெருக்கிக்கணும்.
பெருக்கிக்கணும்.
பை ஆர் எல்லையும் பெருக்குனா பை ஆர். மொத்த பரப்புனா வட்டத்தின் பரப்பளவு அது கூட கூட்டணும். மொத்தம்னா கூட்டணும். எதை கூட்டணும்? Pi r square. ஏன்னா கூம்பினுடைய அடிப்பரப்பு எந்த வடிவத்தில் இருக்கும்னா மேற்பரப்பு எந்த வடிவத்தில் இருக்கும்? வட்ட வடிவத்தில். அப்போ இதனுடைய பரப்பளவு இதனுடைய அப்போ pi r L plus pi r square.
Pi r square.
தெரியல அப்படின்னு சொன்னா படம் வரைஞ்சி போட்டுக்கோங்க, தப்பா ஃபார்ம்ல எழுதுங்க. ரைட். 704 அவங்களே போட்டுட்டாங்க. கொண்ட அல்லது உடையன்னு கொடுத்தா என்ன போடணும்?
Equal to
ரெண்டுத்துல எது பொதுவா இருக்கு பாருங்க. பை ஆர்
ஐயும் ஆறும் பொதுவாக உள்ளது.
பை ஆரை பொதுவா வெளியே எடுத்துட்டுனா என்ன பண்ணணும்? பிராக்கெட். பிராக்கெட் போட்டா கேன்சல் பண்ணுங்க. ஒரு முறை இதுல இருந்து எடுத்தாச்சா, இது எடுத்தாச்சா, ஒரு ஆறு எடுத்தாச்சா, அதனால 1 மைனஸ் போட்டாங்க.
ரெண்டு முறை
இல்லை அப்படின்னு சொன்னா இதை கேன்சல் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரெண்டுல இருந்து 1 போனா 1, வெறும் என்ன மட்டும் இருக்கும்?
ஆறு அடுக்கு ஒன்று மட்டும் இருக்கும்.
இங்க எல்
பிளஸ்
சதுர அலகு சதுர சென்டிமீட்டர்லாம் தேவையில்லை, இதை அப்ளை பண்ணிக்கலாம். 700 பையனுடைய மதிப்பு ஆறுனுடைய மதிப்பு L plus 7. ரெண்டுத்துக்கு நடுவுல பெருக்கல், இதுக்கு நடுவுலயும் பெருக்கல் தான் இருக்கு. அப்ப இந்த 7 இந்த 7 கேன்சல் பண்ணிக்கலாமா? ஓகே, இங்க 704 22ஆல வகுக்கணும். சரி பாருங்க, 11 2 22 பாதியை பிரிச்சுக்கிறேன். 70 பாதியை பிரிச்சா 4 பாதியை பிரிச்சா 3 கூட 2 கூட்டினா 5 வந்துச்சா? அப்ப எத்தனை வாய்ப்பாடு வரும்? ஓர் 11.
ஒரு 11 11.
நல்லா கவனி சாமி, ரெண்டுத்துக்கு நடுவில் பெருக்கல், பெருக்கலா இருக்கிற 22 தான் பக்கம் வந்துச்சுன்னா இந்த பக்கம் எதுவும் கிடையாது, இந்த பக்கம் பெருக்கல் இருக்கு. அதனால தான் என்ன பண்றோம், பகுதியும் பகுதியும் ஈக்குவல்ல கேன்சல் பண்றோம். பகுதியும் பகுதியும் ஈக்குவல்ல கேன்சல் பண்றோம். ஓர் 11 11 நடுவில் இருக்கிற நம்பர் விட்டுருங்க. எத்தனை 11?
32 11.
அப்ப என்ன வந்துக்குது? 32. எல்லாமே ஒண்ணு கூட எதை பிறகு அதுதானே கிடைக்கும். சரி, பிராக்கெட்லாம் பாருங்க. எனக்கு பிளஸ் ஏழு இங்கே இருக்கட்டும், மைனஸ் பிளஸ் 7 இந்த பக்கம் வந்துச்சுன்னா 30லேருந்து 7 கழிச்சா 23. 23 கூட 2 கூட்டினா 25. நான் 7 5 12, எத்தனை 7? 7 5 12, எத்தனை 5? 25 7 32. இல்லைன்னா நீங்க எப்படி சொல்றது?
25 ஈக்குவல் டு
அப்படிதான் சொல்லணும். 25 32லேருந்து 7 கழிச்சா எதனுடைய மதிப்பு?
25.
அலகு என்னன்னு கொடுத்துட்டாங்க, சென்டிமீட்டர் தானே.
Yes ma'am.
அவங்க என்ன கேட்டாங்க? சாய் உயரம் தானே.
5.
சாய் உயரம் எழுதி எழுதினாலும் ரைட்டு, இல்லை எல் ஈக்குவல் எழுதினாலும் எழுது. ஏன்னா உங்களுக்கு சாய் உயரம் எல்லுன்னு சொல்லிட்டு இந்த படம் வரையும் போது தெரிஞ்சுட்டு இருக்கும். இல்லைன்னா ஓ சாய் உயரம் எல்லுன்னு அந்த குழந்தைக்கு தெரியுது அப்படின்றத உங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க. ரைட்?
Yes ma'am.